இந்த ஆலயத்தின் சிறப்பே வந்து இது பரிகார ஸ்தலம். மிக முக்கியமான நோயான நரம்பு நோய்,
முட்டு வலி, இந்த ஃபிட்ஸ் வர்றதெல்லாம் இந்த நோய்க்கு உள்ள பாதிக்கப்பட்டவங்கலாம் யாருக்கு முடியலையோ 6 வாரம் அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிட்டு 6 வாரம் நாங்கள் அந்த விபூதி வில்ல பொடியும் ஒரு ஒரு வாரத்துக்கு உண்டானவங்க கையில் கொடுத்துருவோம். அதை உள்ளுக்கு சாப்பிட்டீங்கன்னா அந்த நரம்பு நோய் சீக்கிரம் எல்லா நரம்பு நோயும் அந்த 6 வாரத்திலே குணமாயிடும். அப்படி குணமாயிட்டு 7வது வாரம் பரிகாரம் பண்ணி நிவர்த்தி, அந்த பரிகாரத்தை நிவர்த்தி அபிஷேகம் மகா அபிஷேகம் பண்ணி நிவர்த்தி பண்ணிடணும்.
இன்னொரு விசேஷம், இங்கே நரம்பு நோய் இல்லாமல் எல்லா நோய்க்கும் அந்த திங்கக்கிழமை பரிகாரம் செய்து அந்த விபூதி உள்ள பூசினா எல்லா நோயும் சரியாயிடும்.
இங்கே திருமண தடை, நீண்ட காலம் ஆணுக்கும் பெண்ணுக்கு திருமணம் ஆகலாம், திருமண தடை நீங்கவும் இருபாலரும் வந்து அந்த 6 வாரம் அர்ச்சனை பண்ணிட்டு போனால் திருமண பாக்கியமாவது சீக்கிரமாக கை கூடும். அதே மாதிரி இங்கே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் இந்த விபூதி வில்வ பொடியை ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்கன்னா
சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். இன்னொரு விசேஷம், இங்கே கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் இதே மாதிரி 6 வாரம் திங்கக்கிழமை வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனாங்கன்னா கணவன் மனைவி உறவு சிறப்பாக விளங்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீங்கள் தரிசித்துக் கொண்டிருக்கும் ஆலயமானது திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் கிராமத்திலே நரம்பு நோய்க்கெல்லாம் மருத்துவராக விளங்கக்கூடிய திரு காமாட்சி அம்மன் சமேத சோழீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயமானது கிபி 1112 முதலாம் விஜய குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தின் சிறப்பே வந்து இது பரிகார ஸ்தலம். மிக முக்கியமான நோயான நரம்பு நோய்,
முட்டு வலி, ஃபிட்ஸ் வர்றதெல்லாம் இந்த நோய்க்கு உள்ள பாதிக்கப்பட்டவங்களாம்
இங்கே 6 வாரம் வந்து யாருக்கு முடியலோ அவங்க பேர் அர்ச்சனை பண்ணணும். வரும்போது அர்ச்சனையும் பாலும் விபூதியும் கொண்டு வரணும். நீங்கள் கொடுக்குற பால் விபூதி தான் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அபிஷேகம் பண்ண விபூதியும் வில்வ பொடியும் அபிஷேகம் பண்ணி கொடுப்போம். விபூதியானது வலியை போக்கும். அதனால் நைட்டில் நல்லா தடவி விட்டணும் விபூதியை. மறுநாள் காலைல குளித்து முடிச்சுட்டு ஒரு கிளாஸ் ஜலத்தில் சாமி முன்னாடி உட்காந்துட்டு 108 முறை ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிவிட்டு அந்த கிளாஸ் தண்ணியில் அந்த விபூதி வில்வ பொடியும் ஒவ்வொரு செடிக்கும் போட்டு குடிச்சிடணும். இது மாதிரி டெய்லி பண்ணணும். அது அதே மாதிரி அடுத்த வாரம் மண்டே வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அதே மாதிரி வாங்கின்னு போகணும். அது மாதிரி 6 வாரம் பண்ணணும். இதுவெல்லாம் முடிஞ்சு விட்டு 7வது வாரம் பூர்த்தி மகா அபிஷேகம் பண்ணி பூர்த்தி பண்ணிடணும். அப்படி பண்ணால் எல்லா நரம்பு நோயும் சரியாயிடும்.
இன்னொரு விசேஷம், இங்கே திருமண தடை, நீண்ட காலம் ஆணுக்கும் பெண்ணுக்கு திருமணம் ஆகலாம், திருமண தடை நீங்கவும் இருபாலரும் வந்து அந்த மண்டையை வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அந்த 6 வாரம் அர்ச்சனை பண்ணிட்டு போனால் திருமண பாக்கியமாவது சீக்கிரமாக கை கூடும். அதே மாதிரி இங்கே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் இந்த விபூதி வில்வ பொடியை ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்கன்னா
சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். இன்னொரு விசேஷம், இங்கே கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் இதே மாதிரி 6 வாரம் வந்து மண்டேயை வந்து திங்கக்கிழமை வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனாங்கன்னா கணவன் மனைவி உறவும் சிறப்பாக விளங்கும். இன்னொரு விசேஷம், இங்கே நரம்பு நோய் இல்லாமல் எல்லா நோய்க்கும் அந்த திங்கக்கிழமை பரிகாரம் செய்து அந்த விபூதி உள்ள பூசினா எல்லா நோயும் சரியாயிடும். இந்த ஸ்தலமானது நரம்பு நோய்க்கு பரிகார ஸ்தலம்ன்றது 1947 தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து அந்த கல்வெட்டில் ஆராய்ச்சி பண்ணிட்டு இது நரம்பு நோய்க்கு பரிகார ஸ்தலம்னு சான்றிதழே கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இது மாதிரி இந்த கோயிலை சுற்றி மொத்தம் 10 கல்வெட்டு இருக்குது. முதல்ல அந்த கோபுரம் லெஃப்ட் சைடில் பார்த்தா ஒரு நிற்கிற மாதிரி ஒரு கல்வெட்டு இருக்கும். அப்புறம் கோயிலை சுற்றியே மொத்தம் 11 கல்வெட்டு இருக்குது. இந்த ஊர் பெரியவர், அவருக்கு பெரிய நரம்பு நோயால் பாதிக்கப்பட்டு டாக்டர் செலவு 3 லட்ச ரூபான்னு சொன்னாங்க. அது அவர் அந்த செலவு ஃபுல்லாக அந்த சாமி மேலே நம்பிக்கை வச்சு அந்த விபூதி உள்ளே போய் பூசி, இந்த விபூதியை அவர் ரெகுலராக பூசி அந்த 6 வாரம் கழிச்சும் அவருக்கு நோயெல்லாம் சரியாயிடுச்சு. சரியாகி வச்சது தான் அந்த கொடிமரம். அது வச்சு சுமார் ஒரு 20-30 வருஷம் இருக்கும் நினைக்கிறேன். 35 வருஷம் ஆயிடுச்சு அவரை வச்சு. அவர் நிறைய நிவர்த்தி தேவை வச்சுட்டாரு. அது அவர் இப்போ இல்லை, அவர் இறந்து அவர் இப்போ தவறி ஒரு 2-3 வருஷம் ஆகுது. எங்கள் அம்பாள் பேர் வந்து காமாட்சி. இந்த 108 சிவாலயங்களே காமாட்சின்னு இருக்கும். அதில் இது ஒன்று. அதாவது காமாட்சி முக்கால்வாசி காமாட்சிலாம் உட்காந்து தான் இருப்பாங்க. இது மாதிரி நிற்கிற காமாட்சி மொத்தம் தமிழ்நாட்டிலே 108 ஸ்தலம் இருக்குது. அதில் இது ஒன்று. ஆதிசங்கர் எங்கே போகிறாரோ அங்கே அம்பாளுக்கு பேர் தெரியலாம் காமாட்சின்னு வச்சுருவார். அவர் ஆதிசங்கர் வந்தாலே ஸ்ரீசக்கரம் வச்சு தான் போவார். நம்ம உள்ள மூலஸ்தானத்தில் பார்த்தா தெரியும், சுவாமியோட பீடம் வந்து ஹைட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஹைட்டாக இருக்கும்போது அது கீழேயே ஸ்ரீசக்கரம் வச்சுட்டு போயிடுவாங்க. அம்பாளுக்கு இங்கே ஒரு இன்னொரு விசேஷம் என்னென்னா, திருமச்சூர் லலிதாம்பிகை இருக்காங்களே, அவங்களுக்கு காதில் கம்மல் சாத்தலாம், காலில் கொலுசு சாத்தலாம். அது மாதிரி இந்த அம்பாளுக்கு, இந்த அம்பாள் வந்து ஒய்யாரி கோலத்தில் இருப்பா. ஒய்யாரினா இடுப்பையும் காலையும் வளைச்சி நிற்கிறது. இடுப்பில் ஒட்டியானமும் காலில் கொலுசும் சாத்தலாம். அந்த மூலஸ்தானத்தில் போய் பார்த்தா அந்த சுவாமியோட அந்த காலில் கேப் நல்லா தெரியும். அப்படி நிவர்த்தி ஆகி நிறைய பேர் அந்த கொலுசுலாம் சாத்தி போயிருக்கிறாங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி அம்பாளுக்கு ஃபுல்லாக வெள்ளி கவசம் வாங்கி திருவண்ணாமலை சார்ந்த ஒரு பக்தர் ஒருத்தர் வெள்ளி கவசம் வாங்கி கொடுத்து நிவர்த்தி பண்ணிட்டு போனார். இது இன்னொரு விசேஷம், இந்த ஒரு 5 தீண்டா திருமணி ஸ்தலம் இருக்குது. கூவம், எளிமையங்கோட்டூர், தக்கோலம், திருமால்பூர், திருப்பாச்சூர். இந்த 5 கோயில் நடுவில் தான் சோழீஸ்வரர் இருக்கார். இன்னொரு விஷயம், இந்த கோயிலில் காணுமங்கல் அன்னைக்கு ஆற்று திருவிழா பாரிவேட்டை உற்சவம் நடக்கும். இந்த 10 ஊரில், இந்த ஊரை சுற்றி ஒரு 10 ஊர் உற்சவர் சுவாமி இங்கே வந்து எழுந்து அருள், சோழீஸ்வரர் வந்து அருள் பார்த்துட்டு இந்த பாரிவேட்டை திருவிழானது வருஷம் வருஷம் காணுமங்கலன்னு நடைபெறும். இன்னும் இங்கே வந்து ரெகுலராக பிரதோஷம், கிருத்திகை, அஷ்டமி, சங்கட சதுர்த்தி ரெகுலராக எல்லா பூஜையும் நடக்குது. நீங்கள் ஆலயத்து உள்ள முதல்ல வந்தீங்கன்னா ராஜகோபுரம் இல்லை, ஒரு சிறிய கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்தில் சுவாமி அம்பாள் விநாயகர் முருகரோட தரிசனம் தருவார். அந்த கோபுரத்தை தாண்டி ரைட் சைடில் வந்தீங்கன்னா முதல்ல சக்தி கணபதி. சக்தி கணபதி வழிபட்டு நேராக போனால் காசி விஸ்வநாதர். காசி விஸ்வநாதர் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் இந்த பக்கம் தட்சிணாமூர்த்திக்கு இடது பக்கமாக நத்தன விநாயகர் இருப்பார். அப்புறம் தட்சிண தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே தட்சிணாமூர்த்தி தரிசனம் பண்ணிட்டு திரும்பினா லிங்கோத்பவர் இருப்பார். லிங்கோத்பவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நேராக போனால் வள்ளி தெய்வான சமேதியோட முருகர் சிவசுப்பிரமணிய சுவாமி இருப்பார். முருகர் தரிசனம் பண்ணிட்டு நேராக வந்தால் சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு போனால் துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மன் தரிசனம் பண்ணிட்டு போனால் அப்படியே பைரவர். பைரவரை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக போனால் நவகிரகம், 9 நவகிரகம் இருக்கும். நவகிரகத்தை தரிசனம் பண்ணிட்டு போனால் அங்கே ஐயப்ப சந்நிதியில் கன்னிமூல கணபதியும் ஆதிசேஷன் பெருமாளும் இருப்பாங்க. அந்த அப்புறம் ஆதிசேஷ பெருமாள் தரிசனம் பண்ணிட்டால் மஞ்சமாதா. மஞ்சமாதா தரிசனம் பண்ணிட்டு ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் கொடிமரம் இருக்கும். அந்த பலிபீடம் இருக்கும். பலிபீடத்தை தாண்டி கொடிமரம் இருக்கும். கொடிமரத்தை தரிசனம் பண்ணிட்டு நந்தியோட உத்தரவு வாங்கி உள்ளே வரும்போது அம்பாள் தெற்க பார்த்துருப்பா. இந்த இந்த கோயிலே தெற்க பார்த்து வாசப்படி தான். தெற்க பார்த்து உள்ளே வரும்போது நேரம் அம்பாலை பார்க்கலாம். அம்பாலை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தா சுவாமி தெரிவார். சுவாமி கிழக்கு பார்த்து நம்மளுக்கு தரிசனம் தருவார். அப்படியே நேராக பார்த்தா சுவாமி அம்பாலை ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணலாம். உள்ள மூலஸ்தானத்தில் ஒரே நேரத்தில் நின்று தரிசனம் பண்ணலாம். இந்த சுவாமி தான் நம்ம நரம் நோய்க்கெல்லாம் தீர்க்கக்கூடிய சோழீஸ்வரர்.
இந்த கோயில் நடத்திருக்கப்புறம் திங்கள் 8 மணி முதல் மதியம் 3 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரை நடை திறந்திருக்கும். செவ்வாய் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரையும் நடை திறந்திருக்கும். இங்கே சென்னையிலிருந்து நீங்கள் இந்த கோயிலை தரிசனம் பண்ண சென்னையிலேருந்து வரணும்னா சென்னை சென்ட்ரல் டு அரக்கோணம் இந்த புறநகர் லைனில் லோக்கல் ட்ரெயினில் ஏறினா கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வரும். அங்கே இறங்கிட்டு நிறைய ஷேர் ஆட்டோ இருக்குது. அங்கே ஏறி பேரம்பாக்கம்னு சொன்னால் இறக்கி விட்டுருவாங்க. அங்கே பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு சிவன் கோயில் கேட்டால் எல்லாருமே சொல்லிடுவாங்க. இன்னொரு விசேஷம், சென்னையிலேருந்து இங்கே பூந்தமல்லிலேருந்து வரணும்னா 591 ABCன்ற எல்லா பேருந்தும் இங்கே பேரம்பாக்கம் வந்துடும். அரக்கோணத்துலேருந்து வரணும்னா விஜயலட்சுமி பாரதி அதே 590 தான் வரும். காஞ்சிபுரத்தில் வந்தோம்னா அதே விஜயலட்சுமி பாரதி பஸ்ஸெல்லாம் வரும். இந்த நீங்கள் வரத்துக்கு வசதியாக எல்லா இடத்துலேருந்தும் இங்கே பேருந்து வசதி நிறைய உண்டு.